பூஜ்யாய Sri Raghavendra ய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் 3/6/2024 முதல் 9/6/2024 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். ரிஷப ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் தன்னுடைய வீட்டில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார், குருவோடு இணைந்திருக்கிறார். மிக மிக சிறப்பு. இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் அத்தனை பேர்களுக்கும், கலைத்துறையில் இருக்கும் அன்பர்கள் அத்தனை பேர்களுக்கும் ஒரு பொற்காலமாக விளங்கப் போகிறது. லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு காலகட்டம். ரெண்டாம் இடத்த அதிபதி புதன் ராசியில் இருக்கிறார். நாளுக்கு உடைய சூரியனும் ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார். தாய், தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். இருந்த போதிலும் நாலாம் இடத்தை குரு பார்ப்பதால் தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். அல்லது உங்களுக்கே அப்டாமன் என்று சொல்லக்கூடிய அடி வயிற்றுல உங்களுக்கு உஷ்ண கட்டிகள் இல்லை அது போன்ற ஏதாவது பிரச்சனைகள், உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றபடி சுக குறைவு ஏற்படும். எனி டைம் வேலை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும், ரெஸ்டே இல்லையப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு டென்ஷன் இருக்கும். மற்றபடி குறைவொன்றும் இல்லை. உங்களை பொறுத்தவரையிலையும் ராசியில் ராசிநாதனும் குருவும் இணைந்திருப்பது மாபெரும் சிறப்பு. இந்த வாரம் இந்த ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு பொற்காலமா என்று சொன்னால் கண்டிப்பாக பொற்காலம். ரெண்டாம் இடத்து அதிபதி புதன் ராசியில் இருக்கிறார். முக்கூட்டு கிரகங்கள் ஒன்றாக இணைந்திருப்பது மிக மிக சிறப்பு.
எந்த குறையும் கிடையாது. நீங்கள் எடுக்கின்ற எந்த முயற்சியாக இருந்தாலும் அது நல்ல வெற்றியை தேடித்தரும். மற்றபடி வண்டி வாகனங்கள் செலவு வைக்கலாம். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். உங்களுக்கே வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவு கூடலாம். அதனால் ஒரு மாதத்துக்கு உண்டான செலவை 5ஆம் இடத்தை குரு பார்க்குறார். 5ல் கேது இருந்து இது நாள் வரைக்கும் பிரச்சனைகளை சந்திச்சிங்க. இப்போ 5ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் மாபெரும் சிறப்பு. பிள்ளைகளுக்கு இது நாள் வரைக்கும் இடர்பாடுகள் இருந்திருக்கலாம், பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ குரு பார்வை கோடி நன்மைங்க, எந்த குறையும் இல்லை. சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு அற்புதமான ஒரு வாரம். பூர்வீக சொத்து பிரிச்சுகளெல்லாம் இந்த காலகட்டத்தை கண்டிப்பாக பயன்படுத்தி கொள்ளலாம், பிரித்து கொள்ளலாம். குழந்தை பாக்கியம், நாங்கள் 10 வருஷமாக குழந்தை இல்லை, 5 வருஷமாக இல்லை அப்படின்னு முயற்சி செஞ்சு, அதாவது medical with help of medicine try பண்ணுறோம் அப்படின்னும் போது கண்டிப்பாக நீங்கள் மருத்துவத்தின் உதவியோடு குழந்தை பாக்கியத்திற்கான அமைப்பு உண்டாகும். மற்றபடி 7ஆம் வீட்டை சனியும் பார்க்குது, 7ஆம் வீட்டை குருவும் பார்க்குறார். நண்பர்களோடு கருத்து வேறுபாடு ஏற்பட்ட போதிலும் இறுதியில் நண்பர்கள் உங்களுக்கு அரவணைப்பாக இருப்பார்கள், ஆதரவாக இருப்பார்கள். கணவன் மனைவிக்குள்ளே கூட கருத்து வேறுபாடு வரும், இருந்தாலும் இறுதியில் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யம் இருக்கக்கூடிய ஒரு நிலை. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சில டென்ஷன் இருந்தாலும் கடைசியில் கைகூடி வரக்கூடிய நிலை இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி எதிர் வீடு, பக்கத்து வீடு, வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவுகள் பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது. மற்றபடி 8ஆம் இடத்தை குரு பார்ப்பது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தேடி வரக்கூடிய ஒரு வாரம். வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைமாகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து, நகை நட்டு, லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு கண்டிப்பாக ஏற்படும். 10ஆம் இடத்தில் சனி பகவான் தொழிலில் ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்துவார், உத்தியோகத்திலையும் ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்துவார். சில பேர் இந்த தொழில் பண்ணலாமா வேணாமான்னு ஒரு ஆசிலேஷன் மைண்டில் இருப்பீங்க. அப்படி உள்ளவங்க சரி இது சரிப்பட்டு வராது, தொழிலை மாற்றுப்பா அப்படின்னு யாராவது ஃப்ரெண்ட்ஸு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது தொழிலை மாற்றுங்க, தொழில் நல்லா சிறப்பாக போகும். இல்லை அதே தொழில் நல்லா இருக்குது நான் கண்டினியூ பண்ணுறேன்னா பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் மனசு தாங்க எல்லாமே, மனசு போல் எதையும் செய்யணும். மற்றபடி நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடலாம், தொழில் அபிவிருத்தியாகும். இல்லை புதுசாக தொழில் துவங்க நினைக்கிறவங்க தொழில் துவங்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா டெம்பரரி போஸ்ட்டில் இருக்கிறவங்க நல்ல நிரந்தரமான ஒரு வேலை வாய்ப்பை பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த இரும்பு சார்ந்த துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், நிலக்கரி சுரங்கம் மற்றும் பெட்ரோலியம் ப்ராடக்ட் போன்ற பிரிவில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் ஒரு பொக்கிஷமான ஒரு வாரம். இந்த வாரம் நினச்சதை சாதிக்க முடியும், கைகூடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அதிலே குறிப்பாக உங்களுக்கு இந்த ராகு பகவான் உங்களுக்கு 11ஆம் இடத்துல இருக்க கொடுத்து வைக்கணுங்க. இந்த ராகு 11ல் இருந்தால் நினச்சதை சாதிக்க முடியும். அது தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட ரெட்டிப்பு வருமானம் வரும். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம், நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம். ரொம்ப உங்கள் பிள்ளைங்க வெளிநாடு போகிறாங்க, கண்டிப்பாக அங்கே போய் சம்பாத்தியம் பண்ணக்கூடிய அற்புத அமைப்புகள் ஏற்படும். ஏழுக்குடையவன் 12ல் இருந்தாலும் உங்களை பொறுத்தவரையிலையும் செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் அவங்க எல்லாம் வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவாங்க. பிள்ளைகளுக்கு கம்ப்யூட்டர், லேப்டாப், மற்றபடி ஆர்னமெண்ட்ஸ் வாங்கி தருவாங்க. இதெல்லாம் வீட்டுக்கு தேவையானது தான் வாங்குவாங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. உங்களை பொறுத்தவரையிலையும் 7ஆம் இடம் சிறப்பாக இருக்குது. ஏழுக்குடையவன் 12ல் இருந்தாலும் அவங்களால் பெண்களால் வருமானம், பெண்களால் செலவினங்கள் ஏற்பட்டாலும் அது சுப செலவாகத்தான் அமையப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள், ஈஸ்வரனை போற்றுங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். இந்த வாரம் ரிஷபராசி அன்பர்கள் சந்திராஷ்டமம் கிடையாது, அதனால் சந்தோஷமாக இருக்கலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு சந்தோஷமான ஒரு வாரம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.